அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் promo ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபி எங்கே தான் போனார் ராகவ்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா ராகவை கட்டி போட்டு வச்சுருப்பாங்க. அவங்களுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீயெல்லாம் அடித்து மயக்க மருந்து மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால மயக்கமாயிடுறாங்க. அதை பார்த்து அபி இருந்துட்டு ராகவ் உங்களுக்கு என்ன ஆச்சு ராகவ் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாயிட்டீங்களே அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆகாஷ் அனுலாம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய கயிறெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு ராகவ் உங்கள் அபி வந்திருக்க பாருங்க ராகவ், எந்திரிங்க ராகவ், உங்களுக்கு என்ன ஆச்சு ராகவ் அப்படின்ட்டு அபி ஃபீல் பண்ணி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ராகவ் நீங்கள் எனக்கு வேணும் ராகவ், ப்ளீஸ் ராகவ் எந்திரிங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. முரளிகிருஷ்ணா அபி நீ ஓவராக போய்கிட்டு இருக்க அபி, ஏன்னா நீ எனக்கானவன் எனக்கானவன்ட்டு பல முறை நான் உனக்கு சொல்லி அதை தெரியப்படுத்தியிருக்க. ஆனால் நீ அப்பயும் புரிஞ்சுக்காத, நீ தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க அபி, என்னால் இதை தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அபியை பார்த்தீங்கன்னா ஒரு கச்சிப்பாலை வந்து ஃப்ரீ அடித்து அவங்களுடைய முகத்துக்கிட்டே அதை வச்சிடறாங்க. அதை முகந்து பார்த்து தான் அபியுமே மயங்கிடுறாங்க. அப்புறம் முரளிகிருஷ்ணா என்னை மன்னிச்சிரு அபி, வேறு வழி இல்லை, ஏன்னா ராகவ் ராகவ் நீ உருகிட்டு இருக்க, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கோபமாக வருது, ஏன்னா நீ எனக்கானவ, அப்படி இருக்கும்போது அந்த ராகவ் கூட இப்படியெல்லாம் பேசினா எனக்கு கோபம் வரதா செய்யும் அபி, அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அபியோடைய முகத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ அடித்து மயக்க மருந்து கொடுத்துட்றாங்க. அபியுமே மயக்கமாயிடுறாங்க. டே ராகவ் என்னைக்கா இருந்தாலே என் அபி எனக்கு மட்டும்தான்டா சொந்தம்ன்றாங்க, உனக்கு நான் சொந்தமாகவே விட மாட்டேன்னு சொல்றாங்க. அப்புறமா பின்னாடி வந்து நம்மளுடைய அணுவும் ஆகாஷும் வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா முரளி அந்த ரவுடிங்களால போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க முரளிகிருஷ்ணா. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.